ஆண்டவருக்கு மகிமை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழும் பொழுது அவர் பிரசங்கிக்கிற தன்னை பின்பற்றுகிற கூட்டத்தை பார்த்து அடிக்கடி கேட்கிற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தேவன் தருகிற அந்த வேத ஆலோசனைகளை நாம் யோசித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, இந்த யோசனைகளை அவருக்கு தெரியப்படுத்தணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். உனக்கு எப்படி தோணுது? பேதுருவை பார்த்து அநேகம் கேட்டார். அநேக க்ரௌடை பார்த்து உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்மை நோக்கி பேசப்படுகிற ஒவ்வொரு ஆன்மீக சத்தியங்களையும் நாம் யோசித்து தூய ஆவியானவரின் துணையோடு அதை ஏற்க வேண்டும் அல்லது தள்ளிவிட வேண்டும். அப்போ நம்ம அதில் ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும். இப்போ ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நமக்கு தவறு பாவம் அப்படின்னு தோணாத விஷயமெல்லாம் ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு நம்மளுக்கு தவறு பாவம்னு தோணும். அதே போல ரட்சிக்கப்பட்ட மனுஷன் அவனுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு எதை எதெல்லாம் தவறு என்று தோன்றுகிறதோ அப்படி ஒரு பட்டியல் அவன் வாழ்க்கையில உருவாயிரும். அதை விட்டு அவன் வெளியேற வேண்டும் என்று சொல்லி, அதிலிருந்து அவனை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவன் விரும்புவான். அதை குறித்து தான் நம்ம இன்னைக்கு வாசித்து தியானிக்க போகிறோம். அப்ப என்னுடைய சிந்தனையிலே மாற்றம் அடைந்திருக்கிறேனா? வேத வசனம் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை என்னன்னு சொல்லுது அப்படின்னா, புத்தி இல்லாத கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல, என்னுடைய புத்தியை மழுங்கி போ பண்ணுவது கிறிஸ்தவ ஆன்மீகம் அல்ல, மாற்றாக என்னுடைய மனதை புதிதாக்குவது தான் கிறிஸ்தவ ஆன்மீகம். தேவனுடைய திட்டம் என்ன தெரியுமா? அந்த புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நமக்கு ஒரு புதிய இதயத்தை தருகிறார். அந்த இருதயத்திலே ஒரு பெரிய வெளிச்சத்தை தருகிறார். அந்த இருதயத்தை நாளுக்கு நாள் இயேசு கிறிஸ்துவின் மனதோடு கூட அவர் ஒற்றுமையாக்குகிறார். இதுதான். இப்போ சில வசனங்களை உங்களுக்கு வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின சுவிசேஷ நிருபத்தில், I'm sorry நிருபத்தில் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில், இப்பொழுது உங்களுக்கு வெட்கமாய் தோன்றுகிற காரியங்களினாலே அக்காலத்திலே, அதாவது நீங்கள் ரட்சிக்கப்படாததற்கு முன்பாக உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது, அவைகளின் முடிவு மரணமே. அப்ப ரெண்டு வார்த்தைகளை நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். ஒன்று, இப்பொழுது உங்களுக்கு வெட்கமாய் தோன்றுகிற காரியங்கள், ஒரு பட்டியல் இருக்கு இல்லையா, அக்காலத்தில் அப்படின்னு சொல்றாரு. நான் ரட்சிக்கப்பட்டு இருந்தேன்னா என்னுடைய கடந்த கால வாழ்க்கை எனக்கு வெட்கத்தை உண்டு பண்ண வேண்டும். ஒருவேளை என்னுடைய கடந்த கால பழைய வாழ்க்கையை குறித்து நான் மேன்மை பாராட்டுவேன் என்று சொன்னால், அதிலேயே நிலைத்திருப்பேன் என்று சொன்னால், ஒரு புதிய வாழ்க்கையை நான் தேவனால் வாழாமல் இருப்பேன் என்று சொன்னால், நான் ரட்சிக்கப்பட்டவனே அல்ல. அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், உங்களுக்கு வெட்கமாய் தோன்றுகிற காரியங்களினாலே அக்காலத்திலே உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? ஒருவேளை நான் ஜாதி பார்க்கிற ஒரு கிறிஸ்தவனா இருந்தேன்னா நான் மனம் திரும்பின பிற்பாடு அதற்காக வெட்கப்படணும். ஒருவேளை நான் வரதட்சணையை விடாப்பிடியாக என்னுடைய மனைவி வீட்டிலிருந்து பிடுங்கி நான் வாழ்ந்திருப்பேன் என்று சொன்னால், பொருளாசை உடையவனாக இருந்திருப்பேன் என்று சொன்னால், நான் ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு அதற்காக வெட்கப்படணும். அது மாத்திரமல்ல, நான் பொய் பேசி அவதூறு பண்ணி கோள் சொல்லி திரிகிற ஒரு மனிதனாக இருந்தால் நான் ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு என் பழைய வாழ்க்கைக்காக நான் வெட்கப்படணும். அதே சமயத்திலே அது எனக்கு வெட்கமாய் தோன்றணும். அப்ப உலக வாழ்க்கை எனக்கு வெட்கமாய் தோன்றலை அப்படின்னா என் இருதயத்திலே சிக்கல் இருக்கு, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேனா? இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்க.
ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல, ஜென்ம சுவாபமான மனுஷனும் தேவனுடைய ஆவிக்குரியகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாய் தோன்றும், அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகள் ஆனதால் அவைகளை அறியவும் மாட்டான். இன்றைக்கு சர்ச்சுக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு கிறிஸ்தவ பிரசங்கங்களை குறித்து பைத்தியமாக உதவாக்கரையாக உங்களுக்கு தோன்றும் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாது. ஏங்க இந்த மாதிரிலாம் வாழ முடியுமாங்க? இந்த மாதிரிலாம் தாழ்மையாக போக முடியுமாங்க? இந்த மாதிரிலாம் பொறுமையாக போக முடியுமாங்க? இது சாத்தியமாங்க? இது காரியத்துக்கு ஒத்து வருமா? வாழ்க்கைக்கு ஒத்து வருமா? இப்படி வாழ முடியுமா? இது பைத்தியகாரத்தனமாக தோணலையா அப்படின்னு கிறிஸ்தவ ஆவிக்குரிய பிரசங்கங்கள், தேவனுடைய வார்த்தைகள் உங்களுக்கு பைத்தியமாய் தோன்றணும்னா நீங்கள் சபை கட்டடத்திற்குள் இருக்கிற ஒரு உலக மனிதன். அப்போ நம்முடைய சிந்தனையில் இருக்கிற யோசனை ரொம்ப முக்கியம். கடைசியாக ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். அப்ப ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய நீதியை பெற்றுக்கொண்ட, பாவத்திலிருந்து மனம் திரும்பின, பரிசுத்த ஆவியானவரை தனக்குள்ளாக பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன், அவனுக்கு ஒரு பட்டியல் இருக்குங்க. பொல்லாங்காய் அவனுக்கு தோன்றும். பாஸ்டர் ஃபோன் பண்ணி கேட்க மாட்டான், இப்படி செய்யலாமா அப்படின்னு அவனுக்கு தோணும், இது பொல்லாங்கு அப்படின்னு. பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லா காரியத்தையும் நம்ம விட்டுக்கணுமா? வெறும் பொல்லாங்கு மாத்திரமல்ல, ஒரு காரியத்தில் இது சரியில்லை அப்படிங்கிற ஒரு தூண்டுதலை பரிசுத்த ஆவியானவர் தருவார் என்று சொன்னால் அதையும் விட்டு விலக நாம் ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.